தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு முக்கிய காணொளி குறித்தும் அதில் கூறியிருக்க நிகழ்வுகள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கிறோம். எப்பொழுதும் ஒரு செய்திகளை மட்டும் பகிரக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்று இரண்டு அல்ல மூன்று நிகழ்வுகளை பற்றி அண்ணன் சீமான் அவர்களை வெளியிட்டுள்ள அந்த காணொலியை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி ஒரு மிக முக்கியமான ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க இருக்காங்க. இதை தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளையும் பதிவேற்றிட்டு வந்திருக்காரு. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் பங்களாமேட்டில் பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைமை உரையேற்று அங்கே கலந்துக்கிறாருங்க. இந்த நிகழ்வு நடக்கிறது. அதற்கு அடுத்த நாள் மூன்றாம் தேதி அதே தேனியில் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுக்காக வீர வணக்கம் செலுத்துகின்ற ஒரு மிகவும் சிறப்பான நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய உழவர் பாசறை நடத்துகின்ற மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே அதை அறிவித்திருந்தார். தற்போது மதுரையில் அந்த ஆடு மாடுகளுடைய மாநாட்டில் நாம் அறிவித்தபடியே தடைகளை தகர்த்து மாடுகளை நாமே மலை மேல் ஏற்றி மேய்க்கிற போராட்டம் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் காலை பத்து மணி அளவில் நடைபெற இருக்கிறது. இடம் வந்து அடவுப்பாறை, முந்தல், தேனி மாவட்டம். மான தமிழ் மக்கள் அனைவரும் இதற்கு கூட வேண்டும் என அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். அதோடு சேர்த்து நம்மளுடைய கோரிக்கை என்னென்னா, வெறும் கட்சி உறவுகள் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், இதனால் பாதிக்கப்படுற மக்கள் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அரசுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது தான் அவர்களுக்கு இனி இந்த பக்கமே நம்ம போகக்கூடாதுங்கிற ஒரு அச்சம் உருவாகுங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நிகழ்வு கிடையாது, இரண்டு தினங்களில் மூன்று நிகழ்வுகளை தொடர்ச்சியாக ஒரு தலைவர் இந்த மாதிரி அட்டன் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம், அதையும் அவர் வந்து பதிவு செய்யக்கூடிய இந்த நிகழ்வுகளை பற்றி உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.